அனைவருக்கும் வணக்கம். ஓம் கோவிந்தாய நமக. திருப்பதி ஏழுமலை வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்றாவது வார சனிக்கிழமையில் வந்து வீட்டில் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு சாமி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்படி எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு வெங்கட்ராமன் திருக்கோயில். அது எங்கே அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தர்மபுரியில் இருக்கக்கூடிய மணியம்பாடி கோயிலில் இருக்குது. அது அந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். சின்ன திருப்பதி விட இன்னும் சூப்பராக இருக்கும். அங்கே போகாதவங்க யாருமே கிடையாது. ரொம்ப அழகாக அமைச்சிருப்பாங்க அந்த கோயில். பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இடமா இருக்கும். எனக்கு ரொம்ப அந்த கோயில் ஆனால் பிடிச்சிருந்தது. வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லா இட சாமிக்கும் விளக்கேற்றிட்டு தீபதூப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு கடையில் வந்து நாங்கள் பாருங்கள் துளசி பூ எல்லாமே வாங்கிக்கிட்டோம். ஊருக்கு கிளம்பும்போதே அங்கேயே பக்கத்துலேயே வந்து கடையில் மற்ற பத்தி கற்பூரம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். இங்கே வந்து தான் துளசி மாலை வந்து கோவிந்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அது வாங்கிக்கிட்டோம். வாழைப்பழம் வாங்கலை, அதனால் வாழைப்பழத்தையும் நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம். கோவிந்தாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா துளசி தான். நீங்கள் எதுவுமே வாங்கிட்டு போகலனா கூட பரவாயில்ல, துளசி மாலையை மட்டும் வாங்கிட்டு போய் அவருக்கு நம்ம சாத்தினோமாவே போதும், அவர் கண்டிப்பாக ஏற்றுப்பார். அப்படியும் உங்களால் முடியலையா, அதுவும் நாம் அமைதியாக போயிட்டு அமதா அமைதியாக இருந்துட்டு கோவிந்தா கிட்ட அமைதியாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணாவே போதும். எல்லாம் வாங்கிட்டு போய் சாமி கும்பிட்டா தான் சாமி நமக்கு எல்லாம் பண்ணணும்லாம் கிடையாது. நம்மளோட மனசை கொண்டு போய் இந்த இடத்துல வச்சோம்னாவே போதும். எல்லா தெய்வத்துக்குமே அதுதான். நாம் இதை வாங்கிட்டு போய் அதை வாங்கிட்டு போய் தான் செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அவங்கவுங்க மனசை பொறுத்து இருக்குது. என்ன ஒன்று நிறைய பேர் நினைப்பாங்கன்னா, எதுவுமே இல்லாமல் வெறுங்கையோடு எப்படிடா போகிறதுன்னு நினைப்பாங்க. அவங்க விருப்பத்துக்கு என்னவோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து அதை கூட வாங்க காசு இருக்காது. அந்த கோவிந்தப்பாவை பார்த்துட்டு வந்தால் போதும்னு நினச்சிட்டு நிறைய பேர் எதுவுமே வாங்காமல் கூட போவாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. அப்பாவை பார்த்துட்டு வந்தாவே போதும்னு நினைக்கிறவங்க அப்படியும் போகலாம். அப்புறம் போனீங்கன்னா நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் இறங்கி நின்றுட்டோம். தம்பி வந்து வண்டியில் என்னை மட்டும் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனோம். அம்மா பின்னாடி நடந்து வந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அங்கேருந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் மணியம்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ளே கொஞ்சம் தூரமாக இருக்குது. வண்டியில் போனோம். வர போகிற வழியிலலாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வெறும் கடையாகவே இருக்கும். அந்த கடையிலலாம் ஃபுல்லாகவே சாமி செலவு தான் அதிகமாக வச்சுருந்தாங்க. அந்த அது வந்து ஊருக்குள்ளே தான் இருக்குது. இது பாருங்கள், இங்கே தான் வந்து கோயில். கோயிலுடைய முன்னாடி என்ட்ரன்ஸ் இது தான். அங்கே பார்த்திங்கன்னா உள்ளே அந்த பக்கம் போனீங்கன்னா ஃபுல்லாக கூட்டமாக இருந்தாங்க. முன்னாடி நுழைவாயில் இது தான். அங்கே வந்து எல்லோரும் பாருங்கள், அங்கங்கே ஒரு ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ தான் வந்து நின்றோம். அதுக்கப்புறமா தான் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவ்வளோ வரைக்கும் இது வரைக்கும் நின்றுட்டுருக்காங்க. சரி, இதுக்குள்ளே போனோம்னா லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வழியாக போனோம். அந்த பக்கம் வழியாக போகும்போது பார்த்திங்கன்னா கடைங்கள்லாம் நிறைய இருந்தது. அந்த கடைங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு வழி இருந்தது, அந்த வழியே போனோம். அந்த வழியில் வந்துட்டு டோக்கன் போட்டு கொடுத்தாங்க. டோக்கன் வந்து பத்து ரூபா தான். அந்த பத்து ரூபா டோக்கனில் பார்த்தாலும் அங்கேயும் கூட்டமாக தான் இருந்தாங்க. அதை உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாகவே எல்லோரும் பாருங்கள் நின்றுட்டுருக்காங்க. வண்டி ஃபுல்லாக நிறுத்தி நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே நடந்து போய்க்கிட்டே இருந்தோம். நடந்து போயிட்டு அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வண்டிங்க நிறைய நிறுத்தி, டெம்போ, ஆட்டோ எல்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்புறம் கடைங்க பாருங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் எதுவுமே வாங்கலை, நாங்கள் எல்லாம் வரக்குள்ளேயே எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே பாருங்கள் எல்லாம் ஃபுல்லாக கடையாகவே இருக்குது. நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ தான் போனோம். போகும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும். சரி, இதுக்கு மேலே போனால் தான் கூட்டம் கம்மியாக குறைஞ்சிட்டே இருக்கும். நிறைய பேர் ஒரு சந்தி விடுறதுக்காக காலையில் நேரத்துலேயே வந்துடுவாங்க. காலையிலே வந்து நேரமாக சாமி கும்பிட்டுட்டு ஒரு சந்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுப்பாங்க. நாங்கள் போனதே பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. ஆனால் நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் திருப்தியாகவே இருந்தது. இந்த பக்கம் ஃபுல்லாக கடைங்க இருந்தது. அதெல்லாம் நானும் அப்படியே பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிட்டு அங்கங்கே ஒரு ஒரு கோயில் இருந்தது. அது எல்லாமே வந்து கோவிந்தாவுடைய குடும்பம் போல் இருக்குது. ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு அவதாரம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய சாமிகள் சிற்பத்திலே நிறைய செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த கோயில் வந்து முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உள்ளே ஃபுல்லாகவே சிற்பமாக செதுக்கி வச்சு அந்த காலத்து கல், அது வந்து உடைக்க முடியாத ஒரு சிற்பக்கலையாக கல்லுகளாக இருந்தது. பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. திருப்பதியில் கூட இப்படி இருக்காது போல், இங்கே என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கூடமே நான் வீடியோ பிடிச்சேன். பார்த்திங்கன்னா பசங்க எல்லாம் கடைக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு வராங்க. அப்புறம் நிறைய பேர் வாங்கினாங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு, கோயிலுக்குள்ளே நுழையிற வாயில். நுழைஞ்சிட்டு அதுக்குள்ளே போனோம். உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து வரிசையாக நின்று சாமியை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து டோக்கன் போட்டுட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் பழம் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாமியை பார்க்கணுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நேராக நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்ட்ரைட்டாக போயிட்டு தேங்காய் பழம் உடைக்கிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம். அங்கே வந்து இருக்கக்கூடிய சா சாமி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் கிட்ட வந்து தேங்காய் பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ஊதுபத்தி கற்பூரம் ஆராதனையெல்லாம் காட்டிட்டு பூலாம் வச்சுட்டு பூக்குள்ளேயே ஒரு கிலோ பச்சரிசி வாங்கிட்டு போனோம். அந்த பச்சரிசியை வந்து நம்ம அங்கே அந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து பொங்கல் செஞ்சு வரவங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லை அன்னதானமாக போடுவாங்க. அதனால போகக்குள்ளேயே நம்ம வந்து பச்சரிசி வாங்கிட்டு போயிட்டோம். அதை பாருங்கள், அந்த பையில் தான் எல்லோரும் வச்சாங்க, நானும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் பழம் ஊதுபத்தி எல்லாம் கற்பூரம் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டோம். எல்லாருமே அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அங்கே வந்து தீபாராதனை காட்டினாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்மா பாருங்க உட்காந்துட்ருக்காங்க. அவங்க வந்து எல்லாருமே கொடுப்பாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போய் சாமியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே டோக்கன் போடுற இடத்துல நின்றோம். அங்கே டோக்கன் வாங்கினோம். அங்கேயும் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. பத்து ரூபா டோக்கனு. அதுக்கப்புறம் வரிசையில் நின்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து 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 உள்ளே ஒரு வழியாக போயிட்டோம். இதுதான் கோயிலுக்குள்ளே. இது கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா இதோடைய சிற்பங்கள் எல்லாமே வந்து கல்லால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள். இது வந்து ரொம்ப கடினமாகவும் இருந்தது. பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் வந்து பழமை வாய்ந்த கோயில்கள்னு சொல்லலாம், அக்கால கோயில்கள்னு சொல்லலாம். இப்போ புதுசாக கட்டக்கூடிய கோயில்கள்லாம் இப்படி இருக்கவே இருக்காது. பழமை வாய்ந்த கோயில்களுடைய சிற்பங்கள் எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும். மிகவும் பிரமிப்பாகவும் இருந்தது எனக்கு. நான் அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு நானும் நடந்து போய்கிட்டே இருந்தேன். முன்னாடி க்யூவில் எல்லோரும் போய்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நெரிச்சலாகவும் இருந்தது. எப்படா சாமியை பார்க்கணுன்னு ஆர்வமாகவும் இருந்தது. அந்த பக்கம் வெளியே என்ட்ரன்ஸில் வந்து காவல் தெய்வம் ரெண்டு நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதுவும் பெருமாள் தான். அவரையும் தொட்டு தொட்டு கும்பிட்டுருந்தோம். அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தோம். கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. உள்ளே போலீஸ்லாம் இருக்காங்க, செல்லை ஏதாச்சும் பிடுங்கிப்பாங்களோன்ற ஒரு பயமாகவும் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் நான் எடுக்கிறத பார்த்துட்டு அவங்களும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா உள்ளே எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மேலே மொபைலை தூக்கி பிடிச்சேன். உள்ளே வந்துட்டு மூலஸ்தானம் இருக்கிறது லைட்டாக தெரிஞ்சது. அவர் தான் திருப்பதி. இது வந்து திரு வெங்கட்ராமன் திருக்கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மணியம்பாடியில் இருக்குது. யாரெல்லாம் போகலையோ அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடுங்க நாலாவது சனிக்கிழமை. அதே போல் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து சாமி பார்த்துட்டு வரதே தெரியறதில்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமியை பார்த்துட்டு வெளியே வரக்குள்ளே வந்து வளாகத்தில் ஃபுல்லாகவே வந்து வெவ்வேறு சாமிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி சாமியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் மேலே மொபைலை தூக்கி பிடிச்சேன். ஒரு வழியாக பா சாமியை பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீண்டும் பின்னாடியே நின்றுட்டு மெதுவாக நடந்து போயிட்டு அப்படியே ஒவ்வொருத்தர் பின்னாடியே போய்கிட்டே இருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோம். எல்லாம் பார்த்துட்டு சாமி வந்து பார்த்தோம். சூப்பராக இருந்தது. உள்ளே வந்து பூசாரிக்கிட்ட எனக்கு பூ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்துட்டு நான் ஒருத்தரே பண்ணுறதுனால என்னால் முடியலம்மா, நீங்களே துளசி நீங்களே எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நானும் சாமி நின்று கொஞ்ச நேரம் நல்லா கும்பிட்டுட்டு அங்கே இருக்க துளசியை எடுத்து கொஞ்சமாக கையில் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நின்று ஒரு கொஞ்ச நேரம் சாமியை பார்த்துட்டு நல்லா வேண்டிக்கிட்டு, திருப்பதி ஏழுமலை வெங்கட்ரமணா, இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீ தான் தீர்த்து வைக்கணும், கடனெல்லாம் நீ தான் தீர்த்து வைக்கணும், வீட்டில் பிரச்சனை எவ்வளவோ இருக்குது, அது எல்லாத்தையும் நீ உன்னால் தான் முடியும், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் எவ்வளவோ எப்படியெல்லாம் எல்லோரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க, எல்லாருடைய கஷ்டத்தையும் தீர்த்து வை பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். இன்னும் எனக்கு கொஞ்சம் அழுகையாகவும் வந்தது. ஏன்னா எனக்குள்ளே நிறைய கஷ்டம் இருக்குது. அதை நாம் தான் கஷ்டப்படுறோம், அடுத்தவங்கள சொல்லி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்ல விரும்பலை. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவும் முடியாது. மனசில் போட்டுட்டு நாம் தான் குழப்பிக்கிட்டு இருக்கணும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு பிடிச்சவங்க யாரோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அப்படி பிடிச்சவங்க யாருன்னு பார்த்தா திருப்பதி. திருப்பதி கிட்ட சாமிக்கிட்ட சொன்னாவாவது நம்ம கடன் பிரச்சனை நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைப்பாரோன்னு சொல்லிட்டு தான் நின்று வெளியே இருந்து உள்ளே வர வரைக்கும் என்னுடைய கண் கலங்கிட்டே தான் இருந்தது. ஒரு வழியாக மொபைல் அசாமல் வச்சு, போலீஸ் வேறு அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக மொபைலை வச்சுட்டு அசாமல் அப்படியே பிடிச்சிட்டே இருந்தேன். இவர் தான் பூசாரி, இவர்கிட்ட தான் துளசி கேட்டேன். அவர் நீயே எடுத்துக்கோமான்னு சொல்லிட்டார். அப்புறம் தீர்த்தம் மட்டும் வாங்கி குடிச்சிக்கிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஒருத்தர் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. அவர் அவரு கொஞ்சம் சாமி ஃபோட்டோ எடுக்கலான்னா கொஞ்சம் நகரவே இல்லை, சொல்லவா முடியும். அப்படியே லைட்டாக அப்படியே மொபைலை அமைதியாக அப்படியே கையிலே பிடிச்சிக்கிட்டு அந்த பக்கம் இருக்கிற அப்படியே சாமி க கடவுளே எப்படியாவது கொஞ்சமாவது சாமி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக எடுத்துட்டேன்.
நல்லா சூப்பராக ஜோடிச்சிருந்தாங்க சாமி. வெள்ளியிலே ஃபுல்லாக வெள்ளி வெள்ளி பெருமாள் அப்படின்ற மாதிரி வெள்ளியிலே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, திருப்தியாகவும் இருந்தது. சின்ன திருப்பதிக்கு நாங்கள் போயிருந்தோம் ரெண்டாவது சனிக்கிழமை. அங்கே விட எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல ஒரு தரிசனம், அங்கேயும் ஒரு நல்ல தரிசனம். அங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தள்ளி விட்டுருந்தாங்க. இங்கே ஓரளவுக்கு நின்று கும்பிட்ற அளவுக்கு நல்லா இருந்தது. பெருமாளே நீ தான் எல்லாம் துணை அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். அந்த பக்கம் ஒரு விநாயகர் சாமி, இந்த பக்கம் துளசி அம்மா சாமி அப்படின்ட்டு நிறைய சாமி இருந்தது. ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டு கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி அம்மாள் சாமி தான் இ இது ஒரு சாமி. அது பேர் எனக்கு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் அதுக்கு அதை அந்த சாமியை வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் சுற்றி போ போனோம். அது வளாகமெல்லாம் அப்படியே ஒரு வீடியோவாக பிடிச்சேன். அப்போ பார்த்திங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து துளசி செடி, சாரி துளசி கிடையாது, அலரி செடி நிறைய இருந்தது. அப்புறம் பார்த்தா கீழே அந்த பக்கம்
ஒரு குழந்த வேறு கீழே விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு அதை வேறு நாங்கள் பார்த்துட்டே போனோம். அப்புறம் மேலே கோயில் கோபுரத்தை எல்லாம் பிடிச்சோம். எல்லாமே நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏதோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியாது, சாமிக்கிட்டையாவது சொல்லலாமே அப்படின்னுட்டு தான் நான் வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாமி ஃபுல்லாக ஒவ்வொரு சாமியாக பார்த்துட்டோம். இதுதான் து துளசி அம்மாள். இந்த சாமியை வந்து கும் கும்பிட்டே இருக்கும்போது ஒரு பாப்பா வந்து என் முடியை பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருந்தது. நல்ல சகுனம், குழந்தை என்ன ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது சிரிச்சது என்னை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் அவரே வந்து சாமி குடுமா நான் உனக்கு ஒரு ஃபோட்டோ பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லி அவரே வாங்கி ஃபோட்டோ பிடிச்சியும் கொடுத்தாரு. அந்த ஃபோட்டோ வந்து சூப்பராக இருந்தது. சாமி ஒரு வித்தியாசமாக அப்படி சாய்வாக துளசியெல்லாம் போட்டு அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு மீண்டும் வெளியே போனோம். வெளியே போயிட்டு பார்த்தாக்கா அந்த இடத்துல வந்துட்டு அன்னதானம் போட்டுட்ருந்தாங்க. ரொம்ப பசி போல், அதனால் அம்மா வேறு சாப்பிடாமே வந்துட்டாங்க. நான் வரக்குள்ள கொஞ்சமாக சாப்பிட்டு தான் வந்தேன். ஏன்னா எனக்கு லோ பிபி இருக்கிறதுனால கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டேன். அப்புறம் அந்த பக்கம் போய் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே அதில் கூட்டமாக தான் இருந்தாங்க. சாப்பாடு காலி ஆகிடுச்சி. ஒரு கால் மணி நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே தக்காளி சாதம் அப்படி சூப்பராக சூடாக செஞ்சுருந்தாங்க. நல்லா பசியாக இருந்த நேரத்துக்கு கரெக்டாக சாமியை பார்த்துட்டு வெளியே வரக்குள்ளே டைமு வந்து ஒரு ஒன்றே முக்கால் ஆகிடுச்சி. பன்னெண்டரைக்கு தான் போனோம். சாமியை பார்த்துட்டு வெளியே வரதுக்குள்ள ஒன்றே முக்கால் சம்திங் ஒன்று ஐம்பது ஆகிடுச்சி. அப்புறமா நானும் போய் க்யூவில் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப போராக இருந்தது, எவ்வளோ நேரம் நிற்கிறது. அம்மா சரி நான் போகிறேம்மா, நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோம். போய்ட்டு அந்த பக்கம் பார்த்தா அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சி. அப்புறமா நான் மீண்டும் வந்து என்ன பண்ணேன், நான் எந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேனோ அங்கேயே வந்து நின்றுட்டேன். அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக பிளேட்டெல்லாம் கொடுத்து ஒவ்வொருத்தருக்காக சாப்பாடு போட ஆரம்பித்தாங்க. அப்புறம் பிளேட்டு கம்மியாக இருந்ததுனால ஒவ்வொரு ப ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பிளேட் கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு ஒவ்வொருத்தராக எல்லாத்துக்கும் போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு ரொம்ப வாசமாக இருந்தது. என்ன அதில் நெய் ஏதாவது போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு போயிட்டு
அந்த சைடில் மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்துக்கு அடியில் உட்காந்து அம்மா, நான், சித்தி இவங்க எல்லாமே உட்காந்து சாப்பிட்டோம். சித்தப்பாவும் வந்திருந்தாரு. எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா பசிக்கு சூடாக இருந்ததுங்களா, நல்லா சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா என்ன தான் இருந்தாலும் ஒரு கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து அந்த பிரசாதன்ற பேரில் ஒரு அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்றோம் பாருங்கள், அது தாங்க சூப்பரு. அது வந்து ஒரு கடவுள் கொடுத்த ஒரு பிரசாதம் மாதிரி நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் வீட்டில் எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சாலும் நம்ம சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் கோயில் சாப்பாடுனா மட்டும் நல்லா சாப்பிட்டுக்குவோம். நான் எல்லாத்தையும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அது என்ட்ரன்ஸ்லாம் முடிச்சுட்டு வெளியே வரக்குள்ளே அங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருந்தது. அந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்து நின்று சாமி கும்பிட்டு அம்மாவும் கும்பிட்டாங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த சைடு ஃபுல்லாகவே எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை பார்த்துட்டு கடையில் ஏதாவது வாங்கலாமான்னு பார்த்தோம். எங்களுக்கு எதுவும் பிடிக்கல. அதனால் இன்னொரு நாளைக்கு வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை மட்டும், ஆஞ்சநேயர் சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டோம். வந்துட்டு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டே தான் போனேன். கடைங்கள்லாம் இருந்தது. கூட்டம் குறைஞ்சிருச்சு. எல்லாம் ஒரு சந்தி கும்பிட்றதுக்காக வந்திருப்பாங்க போல். கூட்டம் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் என்ன பண்ணோம், சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு வழியாக வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். அப்புறம் பஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பஸ் வந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
கவுராது வாங்கின்னு போ கோயிலுக்கு வந்ததுக்கு. கை கட்டுறது எல்லாம் சாமி போட்டோ, சாமி போட்டோ வச்சு.
இந்த கோயில் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, see you.